Megamai Vanthu.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்ல ஸ்வீட் எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு உங்ககிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்டை வந்து பண்ணி இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பணக்கு இதில் இப்பொழுது ஷோகும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பணக்கு ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் போதும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கு, அதை வந்து நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணாமல் பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே நீங்கள் ஃபானை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கா கீழே V1 fonts இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு கீழே வந்து பண்ண ஃபான் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கனாக்கா கீழே சைடில் வந்து பண்ணாக்கா டவுன்லோட் மொபைல் ஆகும். சில தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் நான் எந்த ஃபைலில் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்கா போய்க்கிறேன். ஒரு 2 ஃபாண்டு கொடுத்துருக்கேன். ரெண்டுத்தையுமே இது மாதிரி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே சைட்னு இருக்கா அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அட்மாஸ்டில் வந்து பண்ணாக்கா அது இம்போர்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா இந்த இம்போர்ட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண ஆப்பை வந்து பண்ண மாட்டி நம்ம ஓப்பன் பண்ணிட்டேன். நம்ம இம்போர்ட் பண்ண அதே ப்ராஜெக்டை வந்து பண்ண மாட்டே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆடே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு ஆடே இல்லைனாக்கா எப்படி ஃபிக்ஸ் பண்ணது பண்ணாக்கா சொல்லிட்டா, ஸோ அதுக்கு கீழே இருக்க டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணுறீங்க. இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்கா ஃபேஸ் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். அப்படி இல்லைனாக்கா ஸ்மாலாக இருக்கிறது வந்து பண்ண கேபிட்டலில் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி எதாவது நீங்கள் பண்ணிங்கனாக்கா அது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகுது, சேஞ்ச் ஆகும். ஓகே, ஸோ சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து இருக்குங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி அந்த மியூசிக் டெம்ப்ளேட்டை வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஸோ அதை வந்து இப்போ நான் மெட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ அது எப்படி ஆட் பண்ணி நம்ம இப்போ பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வரீங்க, கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து ஜஸ்ட் இந்த டெம்ப்ளேட் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த வீடியோ இந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே வந்து இப்போ நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. கரெக்டாக வந்து பண்ணாக்க சாங்குக்கு மேலே வர மாதிரி ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த வீடியோ இந்த லிரிக்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிடலாமா? கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கேன். ஸோ அது கரெக்டாக வந்து பண்ணாக்க 3.27 செகண்ட்கிட்ட வந்துக்குங்க. இப்போ நம்ம ஆட் பண்ணால் அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் ஸ்பீட் இருக்கா அது கீழே போயிட்டு ஜஸ்ட் இந்த ஆப்ஷன் பண்ணாக்க டெங் பத்து மாதிரி வந்து பண்ணாக்க வரும். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இது வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு மைனஸ் 9 டிகிரிக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி இது வந்து பண்ண உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் அச்சன் பண்ணி கரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் வந்து பண்ணாக்க கொஞ்சம் சென்டராக வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருள் பார்த்து ஆடிச்சா நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் ஷோ. ஸோ இதில் எப்படி எடிட் பண்ணணும் பார்த்துடலாமா?
இதில் வந்து பண்ணாக்க சில எஃபெக்ட் வந்து பண்ண கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க இதுக்கு நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ண நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க, கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து ஃபஸ்ட் நம்ம பேக்ரவுண்ட் இமேஜ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஜஸ்ட் மேலே ஆட் ஆகிடுச்சா, இது சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கொண்டாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஆர்ட்டுன்னு ஒரு குரூப் இருப்பாருங்க. ஸோ அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து பண்ணாக்க சாங் எண்டு வரைக்கும் நீங்கள் எஸ்எம் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் டிசைன் வேர்ப் இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ணுறீங்க. கீழே இங்கே மூவ் பண்ணால் சைடில் டெலிசிஃபிட்டியாக இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேண்டல் செட்டிங் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சைடில் மிரர் வந்து பண்ண ஆஃப் இருக்கும், ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு மைனஸ் நேட் இங்கே வந்து இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் மெத்தட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்கு கொஞ்சம் எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கு நம்ம வந்து பண்ணாக்க ஒரு எஃபெக்ட் ஆட் பண்ணிடலாமா, பிரில் எஃபெக்ட்டு. ஸோ அதுக்கு அந்த வீடியோ சாரி அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் இதில் பிரில் இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணுறீங்க. இதில் மேலே வந்து பல கிளாஸ் சிம்பிள் எஃபெக்ட் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேனல் செட்டு இங்கே கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ப்ரல் வந்து பண்ணாக்க உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தை மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஸோ எனக்கு வந்து பண்ணாக்க இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஓகே, ஸோ இது முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அந்த ஆர்ட் ஃப்ரேமில் போய் கட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே மேல் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல பிக் ஒன்றுன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே எடி குரூப் இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சேவ் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் போயிட்டு ஃபஸ்ட்டு மைனஸ் நேடிக்கு வந்து இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு இதை யூஸ் பண்ணி கரெக்டாக அந்த ஆர்ட் ஃப்ரேமில் உங்களோட பிக் அந்த மாதிரி ஆடுமோ அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. முடிஞ்சா இப்போ நாம் அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு குரூப்பில் ஆட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க பிக் டூன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. எடிகர் போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வரீங்க, கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் இந்த லேயர் கிழக்கு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே அமௌண்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக அந்த சின்ன ஆர்ட் ஃப்ரேமில் உங்களோட பிக் எந்த மாதிரி ஆடுமோ அந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அப்படிங்க பேக் வந்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்கா ஆட் ஆயிரும். ஸோ இந்த ரெண்டு குரூப்லையும் நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இது வந்து பண்ணாக்கா பாதியே கட் ஆகும். ஸோ இது எப்படி ஃபிக்ஸ் நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் லாஸ்ட்டுக்கு போகிறீங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கீழே கட்டாக பாருங்க, ஃபஸ்ட்டு பிக்கு குரூப்பு. ஜஸ்ட் அந்த குரூப்பை நம்ம செலக்ட் பண்ணிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்கா இறை வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் ஆகும். இதே சேம் விதத்தில் மேலுக்கிறதுக்கும் நம்ம வந்து பண்ணாக்கா பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து பண்ணாக்கா ஆல்மோஸ்ட் நீங்கள் பொருள் 10 மினிட் ஆட் ஆயிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா நம்ம டெஸ்ட்டுக்கு போய்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஆர்ட்டுக்கு நேராக வந்து பண்ணாக்க ஒரு ஆர்ட் அண்ட் பட்டர்ஃப்ளை ஒரு இமேஜ் மாதிரி உள்ளு பாருங்கள். ஸோ அது வந்து பண்ணாக்க லாஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டெஸ்ட்டுக்கு போய்க்கலாம். இந்த டெஸ்ட்டில் வந்து பண்ணாக்க ஒரே ஒரு சின்ன எஃபெக்ட் மட்டும் நான் வந்து பண்ணாக்க கொடுக்கல. ஸோ அது எப்படி ஃபிக்ஸ்ன்னு நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட் இங்கே கிளிக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் கீழே நீங்கள் மூவ் பண்ணால் டெஸ்ட் இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இதில் டெஸ்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் இருக்குது, அது வந்து இப்போ நீங்கள் கிளிக் போயிட்டு சாண்ட் செட்டிங் இதை கிளிக் பண்ணிட்டு ஸ்டி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற வேலையை மட்டும் இதில் நீங்கள் பண்ணாக்க சேஞ்ச் பண்ணால் மட்டும் போதும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க நீங்கள் ரேஞ்சே இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணி இங்கே ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இருக்கா, அது அதுலேயே இருக்கட்டும். இப்போ வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட்டுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அவங்க ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட்டுக்கு எண்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கீஃபம் கொடுத்து ஸோ எண்டை மட்டும் வந்து பண்ணாக்க நீங்கள் 100 வந்து பண்ணாக்க வச்சு விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இதை ஆயிடுச்சா? இப்போ அப்படி நம்ம கீழே மூவ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படி கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க ட்ரான்ஸ்ஃபார்ம் இருக்கா, அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே கீழே மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக அந்த காம்பவுட்டை வந்து பண்ண லேட்டரில் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே வந்து பண்ணாக்க லேயர் இருக்கிறது இதுவும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க ஆப்செட்னு இருக்கா, ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் வந்து பண்ணாக்க ஒய் இருப்பாருங்க, அது மட்டும் இங்கே கிளிக் போயிட்டு 180ன்னு வச்சுக்கோங்க, 180. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஆங்கிள், ஸ்கேல், ஸ்கெட்ச் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். ஆல்ஃபா இருப்பாருங்க, அது மட்டும் இங்கே கிளிக் போயிட்டு -1.000 வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படி நம்ம கீழே மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி இங்கே கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. இப்போ ஈஸ் இன் இருக்கா, இது வந்து பண்ணாக்க ப்ளஸ் 100ஐயும் is out வந்து பண்ணாக்க -100 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க வார் லேம்ப்னு இருக்கா, அது வந்து பண்ணாக்க கீழே போயிட்டு இதை வந்து பண்ண நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கீழே வந்து பண்ணாக்க இது ஸ்கொயரில் தான் இருக்கா நீங்கள் செக் பண்ணுங்க. நீங்கள் ஸ்மூத்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு எஃபெக்ட் கிடைக்குதா? இப்போ ஸ்மூத்னு கொடுத்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ண கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இதுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து பண்ண கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி நம்ம எஃபெக்ட் ஆட் பண்ணி வச்சோம். நெக்ஸ்ட் இந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் இங்கே கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பிலே இருக்கா அதுங்க கிளிக் பண்ணுறீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு டெஸ்ட் இங்கே கிளிக் போயிட்டு அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்ட் கிளியர்மாக இருக்கா அதுங்க கிளிக் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கன் மட்டும் ஆஃப் போயிட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ணால் மட்டும் போதும். கரெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து பண்ணக்கு இதில் ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டை கிளிக் பண்ணுறீங்க, அதே பாக்ஸும் கொடுத்து இப்போ டேட்டா நீங்கள் பேஸ்ட் கொடுத்தீங்கனாக்கா ஜஸ்ட் அந்த எஃபெக்ட் இதில் ஆட் ஆயிரும். ஸோ இதே சேம் மெத்தடில் எத்தனை டெஸ்ட் இருக்கோ அந்த டெஸ்ட்டுக்கும் ஜஸ்ட் இந்த எஃபெக்டை நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க.
ஓகே, ஸோ நம்ம வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த மேலே ஒரு அந்த இமேஜ் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இந்த இமேஜ் நம்ம இடத்துல கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல உள்ளே இருக்க அது கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பிக்கை வந்து பண்ணாக்க சாங் ரெண்டு வரைக்கும் நீங்கள் சென்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் மேலே குரோமாக்கி இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சாண்ட் செட்டிங் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீ கலர் இருக்கா ஜஸ்ட் அது இங்கே கிளிக் போயிட்டு ஒயிட் கலர் இங்கே கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம மறுபடியும் பேக் போய்க்கலாம். மறுபடியும் நீங்கள் ஆட் எஃபெக்டில் போயிட்டு மேலே சர்ச் ஐக்கன் இருக்கா அது கிளிக் போயிட்டு இதில் வந்து பண்ணாக்க SOLID கொடுத்தீங்கன்னாக்கா சாலிட் கலர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு எஃபெக்ட் தான், அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சாண்ட் செட்டிங் வந்து இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த கலர் ஆப்ஷன் வந்து பண்ணால் ப்ளூ கலர் இருக்கா, ஜஸ்ட் இதுக்கு பதிலாக நம்ம ஒயிட் கலர் நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே, முடிஞ்சிச்சு. இப்போ நாம் அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மூணு இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு மூணு ஆப்ஷன் யூஸ் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இது வந்து பண்ணால் இன்னும் கொஞ்சம் லைட்டாக நம்ம பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இது முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்கு வந்து பண்ணாக்க லைட்டாக ஒரு க்ளோ எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு பார்டர் அண்ட் ஷேடோ பாருங்கள், அது கிளிக் பண்ணுறீங்க. கீழே தேர்ட் ஒரு ஆப்ஷன் பாருங்கள் சைடில், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதை ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல பிளாக் கலருக்கு அது கிளிக் போயிட்டு ஒயிட் கலர் இங்கே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் சைஸ் மட்டும் லைட்டாக வந்து பண்ண இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ லைட்டாக க்ளோ எஃபெக்ட் ஆட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இதுக்கு வந்து பண்ணாக்க ஒரு சின்ன எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துருங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் மேலே சர்ச்சுக்கு இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இதில் WIPEன்னு மட்டும் கொடுங்க. வேப்னு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு எஃபெக்ட் எடுத்தால் அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சாண்ட் செட்டு இந்த கிளிக் போயிட்டு ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க ஸ்டார்டிங் இருக்கா, ஜஸ்ட் இதை மட்டும் வந்து பண்ண லைட்டாக வேல்யூ வந்து பண்ண இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஓகே, லைட்டாக மறைஞ்சிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் கீழே நீங்கள் மூவ் பண்ண ஆங்கிள் இருக்கா அதை கிளிக் போயிட்டு இதை வந்து பண்ணாக்க ஒரு 90 பக்கம் வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஃபுல்லாக 90 வேணாம், கரெக்டாக வந்து பண்ணாக்க ஒரு 98லேருந்து 100க்குள்ளே வந்து பண்ணாக்க இந்த மாதிரி சைடாக வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஸ்டார்டிங் வந்து பண்ணாக்க ஃபுல்லாக நம்ம கம்மி பண்ணி விட்டுக்கலாம் 100க்கு மேலே. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அவங்களுக்கு கீஃபார்ம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க கொஞ்சமாக தள்ளி அங்கே போயிட்டு ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க ஃபுல்லாக நீங்கள் கம்மி பண்ணி விட்டுக்கோங்க, ஃபுல்லாக ஷோ ஆகிற மாதிரி. ஓகே, ஸோ இப்போ அந்த ரெண்டு எக்ஸாமுக்கு நீங்கள் சென்டரை கொண்டு வந்துட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க ஃபெதர் இருக்காது கீழே போயிட்டு வேல்யூ மட்டும் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 15க்குள்ளே வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணி மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் புல்லு பார்த்த மாதிரி உங்களுக்கு ஆட் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான் கெஸ். ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சிம்பிளான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணிச்சு. ஆனால் ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட் மட்டும் நீங்கள் 60 மாற்றி நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோ நீங்கள் இந்த வீடியோவில் இது டவுட் வந்து கிளிக் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.